தண்ட முண்டங்களா, விடிஞ்சதும் விடியாதமா ஆண்டி மட மாதிரி இந்த மன்றமே கெதின்னு கிடக்குறீங்களே, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சமாவது பொறுப்பு இருக்காடா? ஒவ்வொருத்தருக்கும் 2.5 கழுத வயசு இருக்கும், தடி மாடு மாதிரி வளர்ந்துருக்கீங்களே. டேய், உங்களை எல்லாம் வேப்பலைக்கு பதிலா விளக்க மாத்திலே மந்திரிக்கணும்டா, அப்பதான் சரிப்பட்டு வருவீங்க. ராவைக்கு சோத்துக்கு வா மகனே, அகப்பையை திருப்பி குடிக்கிறேன். மன்ற மாடா இது, மட மாதிரி இருக்கு.
என்னங்கடா அது? காலையில எங்க வீட்டுல எங்க அப்பா என்ன கத்துனாரு, சொல்லி வச்ச மாதிரி உங்க ஆத்தா ஒண்ணு கத்திட்டு போதே.
நிஜமாவா? எங்க வீட்டுல இதை கூத்துதான்.
பின்ன கஷ்டப்பட்டு எப்படி ஆளாக்குறாங்க. இப்படி வேலை வெட்டிக்கு போகாம ஊரை சுத்திக்கிட்டு இருந்தா அவங்களுக்கு கோவம் வராதா என்ன?
நாமள வேலை வெட்டி போக மாட்டோம்னு சொல்றோம், எவன்டா குடுக்கறாங்கிறான்.
ஒழுங்கா படிக்கணும்னு படிக்க வேண்டிய நேரத்துல பாவாடைங்க பின்னால சுத்திட்டு இருந்தோம்.
நான் தெரியாம தான் கேக்குறேன், நம்ம ஊர்ல படிச்சவன் தான் பணக்காரனா இருக்கானா?
ஆமாண்ணே, நம்ம ரைஸ் மில்காரர் கூட அந்த காலத்து பிஏ
சினிமா காய்ச்சி வச்சுக்காரு கவுண்டர், அவர் எம்ஏ.
அட நிறுத்துங்கப்பா, நம்ம ஊர்ல படிக்காம ஒரு புள்ளி பணக்காரன் இருக்காரு. நெசமாவா? ஆமாப்பா, அவருக்கு கையெழுத்து போடவே வராது, கை நாட்டு தான்.
யாரு அது?
நம்ம ஊர் எம்எல்ஏ.
ஆமா, அவர் எப்படி நான் பணக்காரர் ஆனாரு?
கட்சியில சேர்ந்துட்டாரு. நம்மளும் சேர்ந்துருவோமா?
வேண்டாம்டா, நம்மளே ஆரம்பிச்சிருவோம். இன்னையில இருந்து ஒரு கட்சி ஆரம்பிக்க போறேன், அதுக்கு நான் தான் தலைவர். என்னங்கடா தலைவர்களோட வாயெல்லாம் பழக்கறீங்க?
உங்க கட்சி கொள்கை என்னன்னு?
கொள்கையாவது மண்ணாங்கட்டியாவது. இப்ப நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோமோ அதுதான் நமக்கு கொள்கை.
நாம என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம்?
என்ன பண்ணிட்டு இருக்கோமா?
லாபம் 2 3 4 5 5. கணக்கு இதுல கைய வச்சியா?
ஏங்க அழுக்காக்கா?
அழுக்கா இருக்கு. கேரட் சோப்பு கட்டிய வாங்கிட்டு போய் கிணத்து மேட்ல உட்காந்து நல்லா போட்டு தேய்ச்சிக்கிட்டே இரு. ரொம்ப குசுமை உனக்கு. ஒரு புடவை வரையுது ஐயா.
ஏங்க நீங்க இப்படி கேப்பீங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலீங்க. நீங்களும் பார்த்து வரீங்க. என் சர்வீஸ்ல இப்படி ஒரு தப்பு நான் பண்ணிருக்கேனா?
சர்வீஸா? நீ வேலைக்கு சேர்ந்து எவ்வளவு நாள் ஆகுது?
திங்களோட திங்கள் 8 13 நாள் ஆச்சுங்க.
ஐயா சரியா 2 வாரம் கூட ஆகல. என்கிட்ட போய் சர்வீஸ பத்தி பேசுற இல்ல? உன்னை அப்புறம் கவனிக்கிறேன். பையன் என் கையை வச்சானா ஐயா?
காலையில அவர்தாங்க ரகம் பிரிச்சு கணக்கு பார்த்துட்டு இருந்தாரு.
ரகம் பிரிச்சு கணக்கு பண்ணானா? ஏ ராஜா,
இதோ வந்துட்டேங்க. 70 ரூபாய் 5 ரூபாய் சில்லறை இருக்குப்பா.
ஒரு லெட்டர் வந்திருக்குமா?
எங்க இருந்து வந்திருக்கு?
வேற எங்க இருந்து வரோம்? மாசம் மாசம் உங்க பொண்ணு கிட்ட இருந்தா வரோம்.
சரி, போயிட்டு வாப்பா.
போயிட்டு வரமா? 5 ரூபாய் சில்லறை கொடுத்தா போயிட்டு வரமா?
போயிட்டு வாப்பா.
போயிட்டு வரமா? போயிட்டு வரமா?
என்னங்க, நம்ம கஸ்தூரிட்ட இருந்து பணமும் கடதாசியும் வந்திருக்குதுங்க.
இது உனக்கு ஒரு ஆச்சரியமா போச்சா? மாசம் மாசம் கடன்காரனுக்கு வட்டி கட்டுற மாதிரி நம்ம பொண்ணு நமக்கு பணம் அனுப்பிச்சிட்டு இருக்குது. வீட்லயும் ஒருத்தர் இருக்கிறான தண்டத்துக்கு அட காலையில எண்ணெய் வச்சு புடவையில உன்ன ரைஸ் கொடுத்து போயிட்டான்.
விடிஞ்சு முடியாதுமா இதான வேலை. அவனை குறைச்சு பேசலைன்னா உங்களுக்கு தூக்கமே வராதே. அவன் என்ன சேலை எடுத்து கட்டிக்குவா போறான்?
அவனை பத்தி நீ இவ்வளவுதான் தெரிஞ்சு வச்சிருக்கிறியா? நான் கொஞ்சம் அசந்தனா அஞ்சோ பத்தா தள்ளி அதே புடவையை என்கிட்டவே வித்துருவாண்டி.
அவன் என்னமோ உங்க எதிரி மாதிரி நினைச்சு பேசுறீங்களே. அவன் வரட்டும், புடவை விஷயத்த நானே நாசுக்கா விசாரிக்கிறேன். நீங்க ஒண்ணும் வாயை திறக்க வேண்டாம்.
அட நீ ஒண்ணு அவனை 4 போடு போட்டா புடவை தன்னால வந்து விழுது.
எங்க அவன்? எங்க அவன்?
வாங்க, வராதவங்க வந்திருக்கிறீங்க. இப்ப தாங்க பையன் வெளியில போயிருக்கான்.
இந்நேரம் அவன் கையில சிக்கியிருந்தான்னா கை வேற கால் வேற எடுத்திருப்பேன். எப்ப வருவான்?
நிதானமா பேசுவோம். என்ன விஷயம்?
என்னையா பெரிய நிதானம் வேண்டி கிடக்கு? என் பரம்பரையை பத்தி உனக்கு தெரியுமில்ல?
நல்லா தெரியுமுங்க. உங்க தாத்தா 6 கொலை பண்ணவரு, உங்க அப்பா 4 கொலை பண்ணவரு. நீங்க ஏதாவது 1 2 பண்ணிடக்கூடாதுன்னு உங்களை பட்டாளத்துக்கு அனுப்பிச்சிட்டாங்க.
இவ்வளவு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் எவ்வளவு கொழுப்பு இருந்தா என் தங்கச்சிக்கே உன் மகன் லவ் லெட்டர் கொடுத்திருக்க மாட்டான். லெட்டர் மட்டுமாயா கொடுத்தா கூட ஒரு புடவையும் சேர்த்து கொடுத்திருக்கான். ஆமா, எங்க குடும்பம் என்ன புடவை இல்லாத குடும்பம் நினைச்சிட்டு இருக்கானா? இவனுக்கு இவ்வளவு இருந்தா எனக்கு எவ்வளவு இருக்கும்?
இருங்க, முதல்ல அந்த பையன் நம்ம பையனான்னு தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் எப்படி கண்டிக்கணுமோ அப்படி கண்டிச்சிருவோம்.
என்னமோ இது வரைக்கும் ஒண்ணுமே பண்ணாத மாதிரியும் புதுசா பண்ணிட்ட மாதிரியும் இல்ல பேசுற.
அதுக்கு இல்லைங்க. ஏய் ஏய் வராங்க.
என்னப்பா வாங்க சார்.
ஏடா, இவர் தங்கச்சிக்கு லவ் லெட்டர் கொடுத்தியா?
நேத்து ஒரு பொண்ணுக்கு லவ் லெட்டர் போட்டேன். ஆனா அது இவரு தங்கச்சியான்னு தெரியாது.
கேட்டியா கேட்டியா? இவனை நான் சும்மா விட மாட்டேன். ஊரை கூட்டி பஞ்சாயத்தை வச்சு இவன் மானத்தை வாங்கல.
பட்டாளத்துக்காரர் எல்லாம் தெரிஞ்சு நீங்களே இப்படி அவசரப்படலாமா? ஏதோ சின்ன பையன் தெரியாம பண்ணியிருப்பான். அவன் சார்புல நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
அப்பா என்ன இவங்கிட்ட போய் மன்னிப்பு கேக்குறீங்க? யோ, உன்னால முடிச்சது பாரியா, போயா.
பாத்தியா சிங்கரம், பாத்தியா அவன் என்ன பேசுறான் பாத்தியா?
வாய் மூடி சும்மா இருடா. இப்படிப்பட்ட தங்கச்சிக்கு அண்ணனா பிறந்துட்டு மேல வெக்கப்பட்டு ஓடி போயிட்டான். இப்படிப்பட்ட பிள்ளைய பெத்துட்டு மேல நான் எங்க போய் முட்டிக்கிறது?
இந்த இங்க முட்டிக்க.
இதுல முட்டிக்கிட்டா எவ்வளவு பெருசு போறதுக்கும்.
அப்பா இதெல்லாம் செய்யறேன்னு சந்தோஷப்படு. நீ செய்யாததெல்லாம் நான் செய்யறேன் பாரு.
வயசான காலத்துல பெத்தவங்களுக்கு ஆதரவா இருப்போம்னு ஏதாவது அக்கறை இருக்குதா? உங்க அக்காவுக்கு என்ன தலைவிதியா? மாசம் மாசம் நமக்கு பணம் அனுப்பிச்சிட்டு இருக்கிறாள.
இந்த மாசம் பணம் அனுப்பிச்சிச்சாக்கா?
கூடவே ஒரு கடுதாசி வந்திருக்குது. படிக்கிற கேள்ற. அன்புள்ள அப்பா அம்மா அவர்களுக்கு மகள் கஸ்தூரியும் மாப்பிளையும் நமஸ்கரித்து எழுதுவது. இங்கு யாவரும் நலம். உங்கள் அனைவரும் நலத்தையும் அறிய ஆவல். அப்பாவின் உடல் நலம் எப்படி உள்ளது? ஆண்டவன் புண்ணியத்தில் தம்பி லட்சுமிபதிக்கு இங்கு என் வீட்டுக்காரர் வேலை வாங்கி வைத்துள்ளார். ஆகவே தம்பியை அனுப்பி வைக்கவும். இங்கு வர தம்பி ஒத்துக்கொள்ளாவிட்டாலும் நீங்கள் புத்திமதி சொல்லவும். ஏனெனில் இங்கு என் வீட்டுக்காரர் இந்த வேலையை மிகவும் சிரமப்பட்டு வாங்கியிருக்கிறார். இந்த கடிதம் கண்டவுடன் தந்தி போல் பாவித்து தம்பியை அனுப்பவும். இன்னும் 2 நாளைக்குள் வேலையில் சேர வேண்டியிருப்பதால் தம்பி படித்த சர்டிபிகேட்டையும் கூட கொண்டு வரவும். எல்லாம் நல்லபடியா முடிய மாங்காடு காமாட்சியம்மனை வேண்டுகிறேன். இப்படிக்கு உங்கள் அன்புள்ள மகள் கஸ்தூரி. ஏடா டேய், படிச்சதெல்லாம் காதுல விழுந்துச்சா?
எப்ப கிளம்புறது?
கிளம்புறதா? என்னப்பா புரியாம பேசுறீங்க? அக்கா தான் நம்ம வீட்டு பொண்ணு, மாமா என்ன நினைப்பாரு? சம்பந்தக்காரங்க வீட்டுல கை நினைக்கிறது அது நம்ம குடும்ப கௌரவத்துக்கு குறைச்சல்.
எப்பா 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 உத்தமா, கௌரவத்தை பத்தி நீ பேசாத, அது ஏன் கௌரவத்துக்கு குறைச்சல்.
நான் என்ன சொல்றேன்னா,
என்னங்க, நாங்கெல்லாம் சினிமாவுக்கு போறோம். எங்க சித்தப்பா வந்தது அந்த சாவியை கொடுத்துறீங்களா?
எந்த படத்துக்கு போறீங்க?
Darling darling darling.
அருமையான படம், நானே 4 தடவை பார்த்திருக்கேன்.
Thank you very much.
பரவாயில்ல.
அது சப் இன்ஸ்பெக்டர் பொண்ணுடா.
அதுக்காக
அதுக்காகத்தான் சொல்றேன், பெத்தவங்க வயிற்றுல கொட்டிக்க கூடாதுன்னு. ஏய் பாரா, தாய் வயிறு எரிஞ்சா நீ தானாவே எரிஞ்சு. சும்மா சொல்லி வச்சிருக்காங்க பெரியவங்க, தாய் தெரிந்தது ஒரு கோயில் இல்லை இல்லை. வர்றா, உலகத்திலேயே விலை மதிக்க முடியாத செல்வம் தாய் தாண்டா. நீ எதை வேணாலும் விலை கொடுத்து வாங்கிடலாம்டா, ஆனா தாயை வாங்க முடியுமா சொல்லுடா.
தாயே ஒரு தாய் கொடு.
உங்களை திருத்தவே முடியாதுடா.
அண்ணே போயிட்டு வரேனே.
அண்ணே
அண்ணே, நம்ம உன் கையில் கூட்ட சொன்னாங்க.
எதுக்குடா?
எங்க ஸ்ட்ரைக்கர் பையன் என்னாச்சு? எங்க போட தொட்டாலும் பந்தயம் இல்லாம ஆடி பழக்கமே இல்ல.
எவ்வளவு பந்தயம்?
காசுக்காடி ஜெயிக்கணுங்கிற அவசியம் இவருக்கு கிடையாது. ஏன்னா இவங்க அப்பா தான் பக்கத்து ஊர் எம்எல்ஏ.
அப்ப என்னதான் பந்தயம்?
நல்லா கேட்டுக்கங்க, ஆட்டத்துல நீங்க தோத்துட்டா உங்க உடம்புல இருக்கிற அத்தனை துணியை அவுத்து வச்சுட்டு அம்மனம்மா இந்த ஊரையே 2 சுத்து சுத்தணும்.
நாங்க ஜெயிச்சா
உங்களுக்கு போட்ட கண்டிஷன் தான் எங்களுக்கும்.
பந்தயம் ரொம்ப ஆபாசமா இருக்கும்ல?
பயங்கரமாவே இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆட்டத்தை ஆரம்பிப்போமா?
அண்ணே, இத்தனை நாளும் சட்டி போட்டு வந்தேன், இன்னைக்குன்னு பார்த்து கோவணம் கட்டிட்டு வந்திருக்கேன். சார்
நீ தேவல.
அண்ணே, எங்க எல்லாருடைய கற்பும் உங்க கையில தான். பார்த்து.
நீங்க சைட் அடிச்ச பொண்ணுங்கெல்லாம் நம்மள அந்த குளத்துல பாக்கணுமா? கொஞ்சம் யோசனை பாருங்க.
ஹலோ பிரதர், என்ன பிரதர், நீங்க போட்ட கண்டிஷனை நீங்களே மீறிட்டீங்களே. ட்ரெஸ் கழட்டி கொடுத்துட்டு போங்க.
எனக்கு பதில் எங்க ஆளுங்கெல்லாம் கழட்டுவாங்க.
ஆளுங்க இருக்கட்டும் பிரதர், முதல்ல நீங்க கழட்டி கொடுத்துட்டு போங்க.
தம்பிக்கு உடம்பு எப்படி இருக்கு?
இந்த கிளைமேட்டுக்கு நல்லாவே இருக்கே.
நான் யார் தெரியுமில்ல? எம்எல்ஏ மகன்.
இருக்கட்டும், இப்ப முடிவா கழட்ட போறியா இல்லையா?
டேய், உன்னால கழட்ட முடிஞ்சா கழட்டிக்கிட.
இதுக்கு மேல எங்களால தாங்க முடியாதப்பா. ஊர் பஞ்சாயத்தெல்லாம் வீதியில கூட்டுவாங்க. உன் பஞ்சாயத்தை இன்னைக்கு நம்ம வீட்லயே கூட்டி இருக்கிறாங்க. உங்க அக்காவுக்கு மெட்ராஸுக்கு தந்தி கொடுத்துருக்கிறேன், ஒழுங்கா போயிட்டு.
அப்பா, உங்களெல்லாம் பிரிச்சு நான் எப்படிப்பா இருப்பேன்? ஏன் இதயமே படபடபட துடிக்குதுப்பா.
சுத்ரா சுத்ரா ரீல் சுத்ரா. யோ சிங்காரம், அவனை நீயா அனுப்புறியா இல்ல நாங்களா அனுப்பட்டுமா?
யோ, எங்க அப்பா கிட்ட பேச உனக்கு என்னையா? நீ என்னைய குறுக்காத?
குறுக்க பேசுறதுக்கே குதிக்கிறே தம்பி. என் மகன் குறுக்குறைஞ்ச ஹாஸ்பிட்டல் படுத்திருக்கானே, அதுக்கு யார் பதில் சொல்றது?
ஏன் சார், எம்எல்ஏ மகன் தெரிஞ்சுமா அடிச்சிருக்கான்?
முதல்ல என்னமோ சாதாரணமா தான் அடிச்சிருக்கான். எம்எல்ஏ மகன் தெரிஞ்ச பிறகுதான் அதை குறுக்கையே உடைச்சிருக்கான்.
அவன் செய்வான் செய்வான்.
அப்பா, எனக்காக எல்லாருக்கிட்டையும் சொல்லி ஒரு மாசம் அவகாசம் கொடுங்க. அப்படியும் நான் திருந்தலைன்னா என்ன திருப்பி ஊருக்கு அனுப்பிச்சிருங்க.
இப்ப வாங்கின டிக்கெட் வீணா போயிருமேடா.
அப்பா,
ஒரு மாசமா? இன்னும் ஒரே வாரம் ஊர்ல இருந்தான்னா ஊரவே கெடுத்துருவாயா?
பெண்ணங்கிறைய, உன் தங்கச்சியை வீட்டோட வைக்க முடியல, நீ என்ன நியாயம் பேசுற?
பாரியா, சப் இன்ஸ்பெக்டர் எம்எல்ஏ இருக்கும்போது என்ன திமிரா பேசுறான் பாத்தியா? என்ன திமிரு உனக்கு?
யோ பட்டாளா, நீ ரொம்ப பேசுற.